Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். அபூர்வ சிங்கீதம் அதோடைய தேர்ட் எபிசோடு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதோட ரெண்டாவது வீடியோ உலகநாயகன் Kamalhaasan வந்து உட்கார்ந்தாரு ஸ்கிரீன் பிளே ரைட்டரா. சுகாசினி கேட்டாங்க, இதுக்கு முன்னாடி ஒரு 5000 அடி எடுத்து தூக்கி போட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு கதை சொல்ல பிடிக்கும், நம்ம ரஹ்மான் வந்து கதை கேட்க பிடிக்கும் அவருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, நான் வந்து முதல்ல எனக்கு ஒரு ஐடியா இந்த மாதிரி ஒன்று பண்ணலாம் அப்படின்னு ஒன்று தோணுன உடனே நான் பாலச்சந்தர் சார்கிட்ட தான் சொன்னேன், இப்படி ஒன்று பண்ணலாம் அப்படின்னு. அதுக்கு வந்து எனக்கு விதையா இருந்தது வந்து சார்லி சாப்ளின் தான். சார்லி சாப்ளின் நடித்த லைம் லைட் படத்துல வந்து ஒரு காட்சியில அவரோட கால் மட்டும் சின்னதா போயிட்டே இருக்கும், க்ரோயிங் ஸ்மாலர். அப்படி கால் மட்டும் போகாம அந்த உருவமே சின்னதானா ஒரு டுவார்ஃப் ஆனா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு ஏற்பட்டது. அதனுடைய எண்ணத்துலதான் இப்படி ஒரு கேரக்டர் மட்டும்தான் முதல்ல கதை தோணலை, இப்படி ஒரு குள்ள கேரக்டர் இருந்தா எப்படி இருக்கும், அதை என்னால பண்ண முடியுங்கிற ஒரு நம்பிக்கை இருந்ததுனாலதான் இப்படி ஒண்ணு சொல்லி தான் அதுக்கப்புறம் அதுக்கான கதை வந்து உருவானது. ஸோ இந்த ஐடியாவை வந்து கே பாலச்சந்தர்கிட்ட வந்து Kamalhaasan சொல்லும் பொழுது, நீ வர வர ஒரு மாதிரி ஆயிட்ட, ரொம்ப கிரேசியா இருக்கு இந்த ஐடியா, இதை வச்சு படம் ஃபுல்லாலாம் பண்ண முடியாது, ஒரே ஒரு காட்சி வேணா உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு வந்து நம்ம சுந்தரம் மாஸ்டர் வந்திருந்தாரு. அவரும் கமல் சார் சேர்ந்து அந்த அண்ணா தயார் ஸ்டெப் வச்சது சூப்பரா இருந்தது. வெளியில சுப்பு பஞ்சு வந்திருந்தாரு. பல பேரை கூட்டு வந்திருக்காங்க, பல பேர் கூப்பிட முடியாத ஆள்கள்லாம் கூட்டு வந்திருக்காங்க. crazy mohan உயிரோட இல்லாதது ஒரு வருத்தம். RS Sivaji உயிரோட இல்ல, ஜனகராஜா கூப்பிட முடியல. ilayaraaja அடுத்த நாள் வந்துருவாரு, அதாவது அடுத்த எபிசோட்ல வந்துருவாரு. அவர் இதை பத்தி எல்லாம் சொல்லுவாரு. நம்ம இதை பத்தி வர்றப்ப, மும்பை எக்ஸ்பிரஸை பத்தி அவர் வர்றப்ப சொல்லுவாரு. இப்ப நம்ம ரஹ்மானை கூப்பிட்டதுனால அவரை கூப்பிட முடியாது, ஒரே மேடையில ரெண்டு பேரையும் கூப்பிட்டா அது நல்லா இருக்காது. ஸோ ஏன்னா எல்லாரோட ஈகோன்னு ஒன்று இருக்கு, அதையும் பார்த்துக்கணும். பட் ஒட்டுமொத்தமா ஆடியன்ஸ் வந்து எல்லாரும் வந்திருந்தது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாருக்குமே ரொம்ப ஆர்வம் இருந்தது. எல்லாம் ரொம்ப கவனிச்சு ஒவ்வொரு விஷயத்தையுமே கூர்ந்து கேட்டது வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. பயங்கரமா கஷ்டப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு படம் ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு எல்லா டெக்னிக்கும் இருக்கு. அன்னைக்கு வந்து கமல் சார் சொல்றதை பார்த்தா முதல்ல ஏதோ ஒரு ஐடியா பண்ணி ஏதோ ஒரு படத்தை எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு இப்ப இவர் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணணும் அப்படின்னா அந்த பொண்ணோட டைரியை எடுத்துடுறது, அந்த பொண்ணு எப்படி எப்படிலாம் விரும்புறாளோ அது மாதிரி நடந்துக்கிற மாதிரிலாம் ஒரு ஐடியா பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியுமே, ஜனகராஜ், காந்திமதி, சின்னி ஜெயந்த் இந்த மாதிரி ஒரு பாட்டு இப்படி என்னென்னமோ பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இது சரி வராது அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டை எடுத்ததுக்கு அப்புறம் இது சரியா வராதுன்னு கமல் சார் என்ன பண்ணியிருக்காரு, பஞ்சு அருணாச்சலம் சார் வர சொல்லியிருக்காரு. பஞ்சு சார் வந்து சொல்லுப்பா அப்படின்னு உடனே அவர்கிட்ட எடுத்திருந்த ஒரு வீடியோ போட்டிருக்காரு. ஏ இவன் தான்ப்பா ஹீரோ, இவன் தான்ப்பா ஹீரோ அப்படின்னு இருக்காரு. அந்த அப்பு கமலை பார்த்து, சார் இவன் கெஸ்ட் ரோல் வர மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கேன். இல்ல இல்ல இவன் ஹீரோவா போடு, இது வந்தாதான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு உடனே, இப்ப நீங்களே கதை சொல்லுங்க சார்னு அவர் வந்து யாதோங்கி பாரத் மாதிரி ஒரு கதை வச்சுக்கப்பா, அப்பா வந்து அம்மா கண்ணு முன்னாடி கொன்னுடுறாங்க, பிரசவம் பார்த்த அந்த அம்மாவும் இருக்கு, ரெண்டு பேரும் ரெண்டு குழந்தைங்களும் பிரியிற மாதிரி வச்சுக்கோ. அப்புறம் அந்த அப்பு பண்ற கொலைக்கெல்லாம் அவன் தம்பி வந்து பழி ஏத்துக்கிற மாதிரி அந்த மாதிரி வருது. அவ்வளவுதான், இவ்வளவுதான் சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் கமல் சார் வந்து ஃபுல்லா ஸ்கிரீன் பிளே பண்ணி அதை எப்படி பண்ணணும்னு பிளான் பண்ணி, அதுவும் உடனே அமையல, எந்தெந்த காட்சி எப்படி எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறதுல வந்து ரெண்டு ட்ரிக் தான் கமல் சாருக்கு தெரிஞ்சது. அப்புறம் சகாதேவன் ஒருத்தர் வந்திருக்காரு, இன்ஜினியர். அவர் வந்து பேட்மேன் மாதிரி ஒரு காரை ரெடி பண்ணி கார்ல வந்து உள்ள காலை வச்சுக்கிட்டா வெளியில தெரியாது அப்படி பண்ணுவோம்னு பார்த்திருக்காங்க. அப்புறம் குதிரையில வச்சு பண்ணலாமான்னு பார்த்திருக்காங்க, அதுவும் சரியா வரல. அதுக்கப்புறம் தான் அந்த 18 அடி குழி தோண்டி எடுக்கிறது, பேரலா குழி தோண்டுறது, வீடுல எல்லாம் மார்பிள் எல்லாம் எப்படி 18 அடி தோண்ட விடுவாங்க, அதை வந்து சீட் பண்ணி எடுத்திருக்காங்க. அதுல அந்த ஜெய்சங்கர் கொல்ற ஷாட்லாம் சூப்பரா காமிச்சாங்க, அதெல்லாம் பயங்கரமா எடுத்திருக்காங்க. எப்படி எடுத்தாங்கன்னே தெரியல. அப்புறம் ஒரே ஒரு காட்சியில மட்டும் கமல் சாரோட கால் தெரியும், ஆனா அதை உங்களால பார்க்க முடியாது அப்படின்னு சொன்னார். எப்படின்னா இந்த மெஜிஷியன்ஸ்லாம் ஒரு ட்ரிக் பண்றப்ப நம்மளை அந்த பக்கம் பார்க்க வச்சு வேற ஒரு ஒண்ணு பண்ணுவாங்கல்ல, கண்கட்டி வித்தை, அந்த மாதிரி ஒரு கண்கட்டி வித்தை பண்ணியிருக்காங்க. சான்ஸே கிடையாது. அதாவது Kamalhaasan ரசிகர் அப்படிங்கிறதுல வந்து நம்ம வந்து இதுக்கு முன்னாடி இருக்கிறத விட இதெல்லாம் கேட்கிறப்ப இன்னும் பெருமை கொள்ளணும். அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு உலகநாயகன். அப்புறம் அவர் சொன்னது சூப்பரா இருந்தது. அந்த டாக் ட்ரைனிங்கை பத்தி PC Sreeram ஞாபகப்படுத்தினாரு. எலிஃபென்ட் ட்ரைனிங், அந்த மிருகங்கள் எல்லாம் அவங்க ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த புது மாப்பிள்ளைக்கு பாட்டு இருக்குல்ல, அதுல வந்து அந்த டியூனுக்கு ஏத்த மாதிரி அந்த யானை தூக்கணும் அப்படின்னு கமல் சார் சொல்லியிருக்காரு. அப்ப அவங்க சொல்லியிருக்காங்க, நீங்க 3 தடவை பஞ்ச் பண்ணீங்கன்னா யானை உங்களை தூக்குன்னு இருக்காரு. அந்த மாதிரி ஒரு ஷாட்டு. அதுக்கப்புறம் அந்த Delhi ganesh கொலை பண்ற காட்சி, அது வந்து அவர் மீன் பிடிச்சிக்கிட்டு இருப்பாரு, 2 டாக்ஸ் வந்து அவரை வந்து உள்ள கூட்டு போய் இவர்கிட்ட விடுற மாதிரி ஒரு காட்சி. அதை எடுக்கிறப்ப டாகு ட்ரெயினர் இருப்பாராம், அவர் சொல்லுவாராம் நாய்க்கு சூடாயிடுச்சுன்னு. காருக்கு சூடாகி கேள்விப்பட்டிருக்கேன், வேற நாய்க்கு சூடாச்சுன்னாரு. நான் என்ன பண்ணுவேன், என்னோட ஏசி கார்ல அந்த நாயை கூட்டு போய் 3 ரவுண்ட் அடிச்சு அப்படிலாம் கஷ்டப்பட்டிருக்கோம், அப்படி கஷ்டப்பட்டிருக்கோம்னு அவர் சொல்லலை, அப்படிலாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு ரொம்ப சுவாரஸ்யமா சொல்றாரு ஆண்டவர். முதல்ல இந்த படத்துக்கு வந்து மௌலி தான் வசனம் எழுதுற மாதிரி இருந்தது. ஆனால் அவர் வந்து எழுத முடியாத ஒரு சூழ்நிலையில கிரேசி மோகனை வந்து வசனம் எழுத சொன்னோம். இந்த நிகழ்ச்சி இந்த படம் போடுறப்ப நம்ம இவர்லாம் வந்திருந்தாரு, சித்ரா லட்சுமணன் எல்லாம் வந்து உட்காந்துருக்காரு. ஏகப்பட்ட பேர் முத நாள் பார்க்காத ஆள்கள் பல பேர் வந்து உட்காந்துருக்காங்க, முதல் 2 நாள் இல்லாதவங்க. ஸோ crazy mohan எழுதுற வசனங்கள் அவர் சொன்னார். இந்த திருக்குறளை பத்தி சொன்னது, இந்த மாதிரி, அதாவது 10 பக்கத்துக்கு எழுதி கொடுப்பாராம். அதுல இருந்து இவங்க வந்து எடிட் பண்றதே கஷ்டமா இருக்குமோ. அதுக்கப்புறம் அந்த நேக்கை கத்துக்கிட்டாராம், எப்படி பண்ணணுங்கிற அந்த நேக்கை கத்துக்கிட்டாரு. அது வந்து ரொம்ப பிரமாதமா வந்தது அப்படிங்கிறத சொன்னாரு. அதே மாதிரி நம்ம இன்னைக்கு வந்து இவர் வந்திருக்கணும், மௌலி வந்திருக்கணும், அவர் காலை சுலுக்கிக்கிட்டாரு அப்படின்னாரு. அப்புறம் கவிஞர் vaali யை பத்தி பேசாம இருக்க முடியுமா? கமல் சார் படம்னாலே ஒட்டுமொத்த ஆல்பத்தை ஹிட் பண்றவர் அவரு. ராஜா கையை வச்சால ஆரம்பிச்சு எல்லா பாட்டுமே ஹிட் இல்ல.
அதை பொறுத்தவரை என்னன்னா, இந்த பாட்டு ஒன்னு நினைச்ச பாட்டு பிடிச்சேன் பாட்டு வேணும்னு கேட்குறப்ப மாத்தி மாத்தி கமல் சார் இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கலாம்னு சொல்லியிருக்காரு, இவர் நம்ம சிங்கீதம் இன்னும் பெட்டரா இருக்கலாம்னு சொல்லியிருக்காரு. மாத்தி மாத்தி சொல்றப்ப அவர் கடுப்பாயிட்டாராம். என்னையா என்ன வாலின்னு நினைச்சீங்களா வாலிபால் நினைச்சீங்களா மாத்தி மாத்தி தட்டுறீங்க அப்படின்னு ஒண்ணு. அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தா அந்த பாட்டுக்கு பல விருதுகள் கிடைச்சது. ஸோ அந்த மாதிரி எழுதப்பட்ட பாடல் அப்படிங்கிறத வந்து கமல் சார் அழகா சொன்னாரு. அதே மாதிரி அந்த கௌதமி கேரக்டர் இவ்வளோ ஸ்வீட்டா இருந்தது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ அதை பத்தி சொன்னாங்க, நல்லா இருந்தது அந்த எக்ஸ்பிளனேஷனு. அப்புறம் அந்த மிருகங்கள், அதில் குறிப்பா Nagesh ஐ வந்து அந்த மிருகம் அழகா யானை அழகா தூக்கும், எங்க அம்மா கூட என்னை இப்படி தூக்குனதில்லை அப்படின்னு அவர் சொன்னது. அப்புறம் அந்த சிங்கம் இருக்குல்ல, மிச்சல் கேமரா தான் எடுத்திருக்காங்க, அப்போ விஎஃப்எக்ஸ்லாம் கிடையாது. சிங்கம் வந்து முதல்ல வந்து இவர்கிட்ட மெதுவா வர்ற மாதிரி வந்துட்டு, சாரி யானை மெதுவா தூக்குற மாதிரி தூக்கிட்டு அதுக்கப்புறம் தூக்கி விட்டெறியணும். அது டம்மியை தான் யூஸ் பண்றாங்க. டே முதல்ல தூக்கி எறிகிறத கற்றுக் கொடுத்துறாதீங்கடா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் பயங்கர ஜாலியா சொல்லி சிரிச்சாங்க. படத்துல முக்கியமான காட்சி அப்படிங்கிறது வந்து கமல் சார் வந்து அந்த லவ் ஃபெயிலியர் ஆறுது. அப்ப வந்து ஸ்ரீவித்யா ஒரு டயலாக் சொல்லுவாங்க, அதாவது அந்த பையன் ரொம்ப லட்சணமா தானே இருக்கான், அவன் என்ன என் பையன் மாதிரி குள்ளமா அசிங்கமா இருக்கானாங்கிற மாதிரி ஒரு டைலாக் பேசிடுவாங்க. அதாவது இந்த சீனுக்கான ஐடியா வந்து லெனின், எடிட்டர் லெனின் தான் சொல்லியிருக்காரு. அதாவது முதல்ல வந்து அவன் தற்கொலை பண்ணிக்கிற லெவலுக்கு அவனுக்கு வெறி வரணும், அதுக்கப்புறம் அவன் வந்து எல்லாரையும் கொலை பண்ணணும். அப்பன்னா அவன் அம்மா கிட்ட அடி வாங்கணும், அந்த அடி பலமா இருக்கணும். அவங்க அம்மா அடிச்சாங்கன்னா தான் அவனுக்கு அந்த வலி அதிகமா இருக்கும். அப்பதான் அவன் வந்து சூசைட் பண்ற முடிவுக்கு வர்றான், அதுக்கப்புறம் எல்லாரையும் கில் பண்றான் அப்படிங்கிற அந்த ஐடியா வந்து லெனின் தான் சொல்லியிருக்காரு. அதுதான் அந்த படத்தோட டேர்னிங் பாயிண்ட். அதே மாதிரி இந்த படத்துல டான்ஸ் ராஜு மாஸ்டர், சுந்தரம் மாஸ்டர், அதாவது இது எல்லாம் ரகுராம எல்லாமே சொல்லுவாங்களாம், இந்த பாட்டு சூப்பரா பண்ணிருக்கேன். கடைசியில பார்த்தா அதை வந்து சுந்தரம் பண்ணியிருப்பாராம். ஏன்னா 3 பேருமே தங்கப்பன் மாஸ்டர்கிட்ட வந்தவங்க. அதாவது சுந்தரம் போனதுக்கு அப்புறம் தான் கமல் போயிருக்காரு தங்கப்பன்ட்ட. அதுக்கப்புறம் கமல் போனதுக்கு அப்புறம் சோப்ரா மாஸ்டர்கிட்ட வேலை பார்த்த ரகுராம் மாஸ்டர் வந்து அவர் கூப்பிட்டுக்கிட்டாராம். ஸோ இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ஒண்டர்ஃபுல் எபிசோடா இது அமைஞ்சது. இதுல விட்டு போனதை அடுத்த வீடியோல நம்ம பார்த்துக்கலாம்.